Hi friends, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது கோழிக்காலில் ஃப்ரை. உண்மையிலேயே வந்து சூப்பரான டிஷ் இது. நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக சொல்ல முடியும். இதை வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா சுடு தண்ணியில் நல்லா பாயில் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு இதை வந்து மேலே இருக்கிற தோல் வந்து உரிச்சு எடுத்தீங்கன்னா வந்துடும். இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு இந்த நகம் பகுதியெலாம் இருக்கும், அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கணும். வெங்காயம் ஒரு 2 பொடிசாக நறுக்கியிருக்கேன். தக்காளி ஒரு 3 தக்காளி, உப்பு தேவையான அளவு, பச்சை மிளகா ஒரு 3, கருவேப்பிலை தேவையான அளவு, கரம் மசாலா, சீரகத்தூள், வீட்டு மிளகாத்தூளே தான். நீங்கள் வந்து வெறும் மிளகாத்தூள் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. தனித்தனியாக தனியாகவும் மிளகாவும் தனித்தனியாக இருந்தாலும் ஈக்குவலாக வந்து ஒரு 1.5 ஸ்பூனு தனியாக போடுங்க, 1 ஸ்பூன் வந்து மிளகா போடுங்க, வெறும் மிளகாத்தூள். பெப்பர் தேவையான அளவு, சிக்கன் மசாலா ஒரு 2 ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எண்ணெய். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் வச்சுக்கோங்க, அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். இதை தாளிக்கிறதுக்கு நான் ஒரு அரை ஸ்பூனு சோம்பு போடுறேன். வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. நல்லா கொஞ்சம் வெங்காயம் கலர் மாறுற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வதக்கி விட்டுருக்கலாம். நல்லா வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறணும். லைட்டாக கொஞ்சம் கலர் மாறுது. இந்த ஸ்டேஜில் நம்ம பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, இது கூட நம்ம தக்காளி போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. வெங்காயம் தக்காளி கொஞ்சம் வதங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு போடுறேன். நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், கரம் மசாலா, சீரகத்தூள், பெப்பரு கொஞ்சம் நான் பாதி போட்டிருக்கேன். கடைசியாக இறக்கும்போது கொஞ்சம் மேலே தூவிக்கணும். கறி மசாலா, நம்ம வீட்டு மிளகாத்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இது கூட கொஞ்சமாக தண்ணி, ஒரு கிளாஸ்க்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா இந்த பொடி வாசனைலாம் போகணும். கொஞ்சம் அது வந்து கொதிக்கிற அளவுக்கு கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணிடலாம். நல்லா கலரி விட்டுருங்க. இப்போ நம்ம வதக்கும் போது தான் நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டோம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் கலரி விட்டுருங்க. இப்போ நம்ம தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். மசாலா ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து கோழிக்கால் வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கணும். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். இந்த எண்ணெயிலே வந்து நம்ம கோழிக்கால் வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். நல்லா இந்த ஆயிலே வந்து நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கணும். நல்லா இதில் வந்து கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் எல்லா பகுதியும் கொஞ்சம் நல்லா கலரி கலர் எடுத்துக்கணும். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூனு மிளகாத்தூள். ஏன்னா இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி வதக்கி போட்டோம்னா உண்மையிலே காரெல்லாம் இன்னும் நல்லா வந்து ருசியாக வந்து இந்த காலில் ஏறிடும். ஸோ நல்லா வந்து அதை கடித்து சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டு தன்மை வந்து உண்மையிலே மசாலாலாம் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டைரெக்டாக நம்ம வந்து அப்படி போடுறதோட இந்த மாதிரி ஆயிலில் வதக்கிட்டு போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் மசாலாலாம் நல்லா ஒட்டிடுச்சு. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். கிரேவி நல்லாவே வந்து சுண்டிடுச்சு. தண்ணி ஊற்றினதுலாம் இந்த ஸ்டேஜில் நம்ம கோழிக்கால் போட்டுடலாம். கொஞ்சம் இந்த கடாயில் லைட்டாக தண்ணி ஊற்றி இதை ஊற்றிடுங்க. ஏன்னா மசாலாலாம் கொஞ்சம் கடாயில் ஒட்டிகிட்ருக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை ஊற்றிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் வேகிறதுக்காக நம்ம தட்டு போட்டு மூடிக்கலாம். கேஸ் லோ லைன்லேயே வச்சுக்கோங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். சூப்பராக வந்துருச்சு. ஆயில் எல்லாம் நல்லா திரண்டு வந்துருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். கோழிக்கால் வந்து ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதை நான் வேறு பவுலில் நான் மாற்றிக்கிறேன். நான் ஒரு பவுலில் மாற்றிட்டேன். உண்மையிலேயே சூப்பராக வந்திருக்கு. நான் எதிர்பார்த்தோட மேலவே இருக்குது. இப்பயே சாப்பிடணும் போல இருக்குது. உண்மையிலேயே வந்து எனக்கு வந்து இது ரொம்பவே பிடிச்சிருக்கு. டேஸ்ட்டும் வேற லெவலில் இருக்குது. என்னோட மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.